Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று இரவு ஆனி உத்தர நடராஜர் அபிஷேக நாள். நாளை ஆனி உத்தர நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமியினுடைய அருள் கிடைக்கட்டும். எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். பித்ரு தோஷம் விலகட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் பதினாறாம் நாள். இன்று மதியம் ஒரு மணி எட்டு நிமிஷம் வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. முருகப்பெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரை மக நட்சத்திரமும் அதன் பின்னர் பூர நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகமும் உள்ள நாள். இன்று உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். வெடுத்ததெல்லாம் பால் நினைக்காதீங்க. எந்த பொத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கு இன்னைக்கு நிலைமை. அதனால் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருந்து பண்ணுறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. ஜாபை பொறுத்தவரையில் உயர் அதிகாரிகள், உங்களோட சுப்பீரியரோ சூப்பர்வைசரோ மேனேஜரோட சில பிரச்சனைகள் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். மாணவர்கள் படிப்பிலே முன்னேற்றம் ஏற்படும். C A, I C W A, C F A, A C C A, C I M A, company secretaryship இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கையம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
ரிஷபராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். ஃபஸ்ட்டு திங்க் பண்ணணும். ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம்னா கண்ணை மூடிட்டு போய் பண்ணக்கூடாது. சின்ன விஷயம்னா ஓகே, பெரிய விஷயம்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் எங்கே கரெக்டாக இருக்கோ அங்கே வந்து சக்ஸஸ் கிடைக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஹியூமன் ரிசோர்ஸ் ஹெச்ஆர் துறையில் இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்டராக இருப்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அது மாதிரி procurement, logistics, supply chain management இந்த மாதிரி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் மளிகை வியாபாரம், குரோசரி ஸ்டோர், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கு, சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கௌரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் கோபப்பட்டு பப்ளிக் பிளேஸில், பொது இடங்களில் பேசிடாதீங்க, கெட்ட பேர் உங்களுக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய நாள். சிலருக்கு பதவி மாற்றம், பொறுப்பு மாற்றம் எல்லாம் வந்து சேரும். வேற வழியில் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். கட்சி தலைமையிடம் உங்களை பற்றி சில தவறான விஷயங்களை சொல்லி கொடுத்து போட்டு கொடுப்பாங்க, கவனமாக இருங்க. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு பண வரவிலே சில பிரச்சனைகள் இருக்கும். கடன் விஷயத்திலே கவனம் தேவை. இஎம்ஐ கட்டுவதிலே சில நெருக்கடிகள் வந்து சேரும். வரவுக்கு ஏற்ற செலவு பண்ணுறது எப்போவுமே நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். சில நேரத்தில் அது எதிர்பாராத வரவாக கூட இருக்கலாம். இன்னைக்கு எங்கே நமக்கு வரப்போகுதுன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கே சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி வந்து சேரும். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், கேட்ரிங் ஃபுட் சர்வீஸ் பண்ணுபவர்கள், கல்யாண மண்டபம், திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள். இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, மகத்தான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
சிம்மராசி அன்பர்களே, மன அமைதியை தரக்கூடிய நாள். ரொம்ப நாளா பண்ணணும்னு நினச்ச ஒரு விஷயத்த பண்ணுவீங்க, அதை அமைதியாக சீக்கிரட்டாக பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுக்கப்புறம் மனசில் ஒரு அமைதி வந்துடும். அப்பா பண்ணிட்டேனே, ரிலீஃப் ஆகிட்டேனே, நல்லதோ கெட்டதோ சாதிச்சிருவீங்க. பெண்களுக்கு நல்ல சிந்தனை வரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களுக்கிடையே அருமையான நாள். ஃபஸ்ட்டு மேரேஜ் தான் நமக்கு சக்ஸஸ் ஆகலை, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பாசிட்டிவாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி என்பர்களே, திடீர் மருத்துவ செலவு வரும் நாள். கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்போவுமே ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது நல்லது. ஏன்னா யாருக்கு எப்போ வரும் என்னன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு உள்ள நிலைமை அப்படி இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. சாப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நிறைய டிசீஸ், நிறைய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நம்மளுடைய ஃபுட் ஹேபிட் தான். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனமாக இருங்க. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். Telecom sector, B P O, call centre, K P O, ஐடியில் பணிபுரிபவர்களுக்கு உயர்வான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். அதனால தான் காலையில் எப்போவுமே எழுந்தோன்னே ஜாபோ பிஸ்னஸோ இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ ஃபஸ்ட்டு டாஸ்க்கை வந்து எழுதிக்கிங்க. இன்றைக்கி என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து மறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதே மாதிரி சில பொருளை வீட்டில் வச்சுட்டு தேடி அலைவீங்க. கடன் விஷயத்திலே சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருங்க. ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கிங்க. இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், பூமி வாங்கணும், மனை வாங்கணும், பிளாட் வாங்கணும், எஸ் எல்லாம் வாங்கலாம். ஆனால் அதை அடைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு களத்தில் இறங்குங்க. நல்லதே நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, விசேஷமான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
விருச்சிக ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் பண்ணுவேன், எல்லா விஷயத்திலும் அப்படி இருக்க முடியாது. இன்னைக்குள்ள காலம் மாறி போச்சு. அதனால் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் புத்திசாலித்தனம். அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். மாணவர்கள் படிப்பிலே முன்னேற்றம் உண்டு. ஆசிரியர்களின் பாராட்டு கிடைக்கும். எஜுகேஷனல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் ஆசிரியராக, டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, ஹெச்ஓடியாக, டீனாக, பிரின்சிபலாக, ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ யூனிவர்சிட்டிலையோ டீம் யூனிவர்சிட்டிலையோ இருக்கிறவர்களுக்கு அனுகூலமான நாள். இதில் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. தனுசு ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். நேற்றெல்லாம் ஒரே ஒரு உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. திருஷ்டி சுத்தி போடுங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு. ஸோ எனர்ஜெட்டிக்காக இருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு உதவி பண்ணுவார். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. குரோசரி பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி ஆயுர்வேதம், சித்தா, ஹோமியோ, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மகர ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. கோவப்படாதீங்க, டென்ஷன் படாதீங்க. வீண் அலைச்சல் இருக்கும். வண்டி வாகனங்களால் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்து சேரும். டிரைவர்கள் டிரைவ் பண்ணும் பொழுது கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. இரவு நேர பயணத்தை முடிந்தால் தவிர்ப்பது நல்லது. டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்தவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு சில சங்கடங்கள் வந்து சேரும், கவனமாக இருங்க. இந்த மாதிரி வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கும் கான்சன்ட்ரேஷனோட படிக்கிறது நல்லது. இவ்வளோ செலவு பண்ணி போயிருக்கீங்க, நல்லபடியாக படித்து முடிஞ்சு அடுத்த ஜாபுக்கு போகிறதோ திரும்பி வர்றதோ இல்லை அங்கேயே செட்டில் ஆகிறதோ எல்லாமே இருக்கட்டும், கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
கும்பராசி என்பர்களே, திடீர் செலவுகள் கூடும் நாள். வருமானத்தை விட செலவுகள் கூடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழரை சனியோட தாக்கம் இன்னும் இருக்கு. நம்ம நினைக்கிறது என்னவோ நடக்கிறது என்னவோன்னு நினைப்பீங்க. ஆனால் ஆண்டவன் கைவிட மாட்டார். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்திலே குழப்பங்கள் வந்து சேரும். கவனமாக இருங்க, ஹேண்டில் பண்ணுங்க. வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இப்படி தான் நான் இருப்பேன்னா ரொம்ப கஷ்டம். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மீனராசி என்பர்களே, உற்சாகமான நாள். நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கராக ஏஜெண்டாக இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி வைத்திருப்பவர்கள், கமிஷன் ஏஜெண்டாக இருப்பவர்கள், மண்டி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. நன்றி, வணக்கம்.